ஒரு நாட்டினுடைய அதிபர் கொலை செய்வேன் என்று பகிரங்கமாக ஒரு நாட்டினுடைய தலைவரை பார்த்து சொல்கிறார். உலகத்தின் சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு அமைப்பு அது எங்களுக்கு தான் இருக்கு, வேற எந்த நாட்டிலையும் கிடையாது அப்படின்னு சொல்லி மிக ஆணவமாக இஸ்ரேல் பேசுகிறார். ஒரு நாளைக்கு ஆயிரம் ட்ரோன்களை ஈரான் வந்து இறக்கி இஸ்ரேல் மேல குண்டு போடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு குண்டுக்கு ஐநூறு வீடு பாதிக்கும். போரில் யாரும் வெற்றி பெற்றதாக வரலாறே கிடையாது, வெற்றி பெறவே முடியாது. அழிவு பாதைக்கு தான் அழைத்து செல்லும். இந்த போர் மீண்டும் தொடர்ந்தால், இந்த போர் முடிவுறாமல் இருந்தால், மாத கணக்கில் நடந்தால் உலகம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்கும். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இன்று மூன்றாவது உலகப் போரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் மோதல், ரஷ்யா உக்ரைன் மோதல், இந்தியா பாகிஸ்தான் மோதல் நிறுத்தம், இது எல்லாம் அப்படி கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உலக நாடுகள், உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் ஒரு வெறுப்பை விதைக்கக்கூடிய மனித தன்மையை இழந்த, அதாவது ஒரு நாட்டினுடைய அதிபர் கொலை செய்வேன் என்று பகிரங்கமாக ஒரு நாட்டினுடைய தலைவரை பார்த்து சொல்கிறார். அதாவது அமெரிக்கனுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அலி ஹுமேனி என்பவரை கொலை செய்து விடுவேன், உன்னை கொன்றுண்டா அப்படின்னு சொல்லுவோம்ல நம்ம கோபத்துல, அந்த மாதிரி பகிரங்கமாக மிரட்டல் விடுகிறார். இந்த உலகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய காசா, லெபனான் போன்ற பகுதிகளில், பாலஸ்தீன பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த பதினெட்டாம் தேதி கூட பசிக்காக ஏங்கி கொண்டிருந்த பாலஸ்தீனியர்கள் எழுபது பேர் துப்பாக்கியால் சுட்டு கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்கள் மீது அவ்வளவு வெறுப்புகளை இஸ்ரேல் வைத்திருக்கிறது. மத வெறுப்பு ஒரு பக்கம் அங்க கொத்து கொத்தா கொன்னுகிட்டே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில திடீர்னு ஒரு நாள், ஒரு வாரத்திற்கு முன்பு ஈரான் மீது தாக்குதலை தொடுத்திருக்கிறது. ஈரான் வந்து ஒரு இஸ்ரேலை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அது ஒரு பெரிய நாடு. ஈரான் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு எரிபொருள்களை சப்ளை செய்யக்கூடிய நாடு. அது ஒன்றும் சாதாரணமான நாடு கிடையாது. அங்கேயும் உயர்ந்த தொழில்நுட்பம் இருக்கிறது, அவர்களிடமும் வந்து உயர்ந்த ராணுவ கட்டமைப்பு இருக்கிறது. அங்கேயும் ஒன்றும் சாதாரணமானது கிடையாது. இஸ்ரேல்ல வந்து நிலப்பரப்புன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன நிலப்பரப்பு. மொத்தமே அங்க தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் பேர் தான் மக்கள் தொகை இஸ்ரேல்ல. நம்ம தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை எட்டு கோடி பேர். இஸ்ரேல்ல மக்கள் தொகை வெறும் தொண்ணூத்தி ஐந்து லட்சம். அவர்கள் ஈரான்ல ஒன்பது கோடி பேர் மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டை நாங்கள் அழித்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி இன்னைக்கு முழு மூச்சா வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு அமெரிக்காவும் துணை போகிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய ஆபத்து. ஆபத்து வேற எங்கேயும் இல்லை. நிலப்பரப்புன்னு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா மிக சிறிய நாடு. இஸ்ரேலை விட எழுபத்தி அஞ்சு மடங்கு ஈரான் பெரிய நாடு. அவ்வளவு வல்லமை கொண்ட ஒரு நாட்டை இன்று இஸ்ரேல் வந்து அமெரிக்காவினுடைய உதவியுடன் அழிக்க கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. முதல்ல அங்க தாக்குதலை தொடுத்தது இஸ்ரேல் தான். இது சாதாரணமாக நம்ம பார்க்க முடியாது. இது ஒரு மிக ஆபத்தான போக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்திருக்கக்கூடிய வார்னால இன்னைக்கு நமக்கெல்லாம் பெட்ரோல் விலை, டீசல் விலை, குறிப்பா கேஸ் விலை எல்லாம் உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்போதே தங்கத்தின் விலை தாறுமாறாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போரினால் உணவுப் பொருள் கிடைக்காமல் பசியும் பட்டினியுமாக லட்சக்கணக்கான உயிர்கள் சாகும். ஒரு போருன்னு வந்துட்டா அந்த போர்ல போர் தொடுத்தவனா இருக்கட்டும், போர்ல பாதிக்கப்பட்டவனா இருக்கட்டும், யாருமே நல்லா வாழ்ந்ததா வரலாறு கிடையாது. போர் என்பதே அழிவுதான். அது இரு நாட்டுக்கும் அழிவு, இரு நாடுகளுக்கும் அழிவு. இந்த சூழ்நிலையை தடுத்து நிறுத்தணும்னு உலகத்தில் இருக்கக்கூடிய யாரும் இந்த போரை நிறுத்துவதற்கு முன் வந்து அந்த போரை நிறுத்த வேண்டும் என்று விரும்பவில்லை. நீங்க இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போர் இருக்கு இல்லைங்களா, அப்ப கூட இந்தியாவுக்கு ஆதரவா ஒரு நாடும் பக்கத்துல இல்லை. இன்னைக்காவது ஈரானுக்கு பக்கத்துல வந்து துருக்கி, ஐக்கிய அரபு கண்ட்ரிகள் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது நாடுகள் இன்னைக்கு ஈரானுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. இஸ்ரேலுக்கு வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ற மாதிரி இன்னைக்கு ரெண்டு பக்கமும் அதுக்கான பலங்கள் அதிகமாக இருக்கிறது. அதாவது உலகத்தின் சக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு அமைப்பு அது எங்களுக்கு தான் இருக்கு, வேற எந்த நாட்டிலையும் கிடையாது அப்படின்னு சொல்லி மிக ஆணவமாக இஸ்ரேல் பேசியது. ஆனா ஈரானுடைய ஒரு ஏவுகணை அந்த வான் பாதுகாப்பு பாதுகாப்பு எல்லாம் தவிடுபடியா ஆக்கி விட்டுட்டு உள்ள போய் அடிச்சு நொறுக்கி எடுக்குது. அங்க இருக்கிற மக்கள்லாம் Iran stop it, Iran stop it, I am sorry Iran stop it அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஒரு பகுதியில சார் ஒரு நகரம் நல்லா கற்பனை பண்ணி பாருங்க சார். இன்னைக்கு நாம அதை எப்படி அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஈரானுக்கு ஆதரவா ஒரு சில பேரும், இஸ்ரேலுக்கு ஆதரவா ஒரு சில பேரும், நம்ம இந்த கிரிக்கெட் மேட்ச் மாதிரி இதை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஹண்ட்ரட் அடிச்சிட்டான்ல, தோத்துட்டான்ல அவன் அப்படின்ற மாதிரி நம்ம பேசுவோம்ல. ஆஸ்திரேலியா டீம் தோத்துருச்சு, பாகிஸ்தான் டீம் தோத்துருச்சு, இந்தியா வெற்றி பெற்றுருச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை கொண்டாடுவோம்ல. அந்த மாதிரி விளையாட்டா வந்து ஒரு போரை பார்த்துட்டு இருக்கிறோம் நம்ம. நம்ம மனநிலை ஒரு போர் நடக்குது அப்படின்னு கேட்டா அந்த போரை நம்ம எப்படி உள்ளுக்குள்ள உள்வாங்கணும் அப்படின்றதையும் நமக்கு இன்னும் தெரியல. அது ஏதோ வந்து ஒரு விளையாட்டு விளையாட்டை பாகிஸ்தான் டீமை ஆதரிக்கிறது, இந்தியா டீம் ஆதரிக்கிறது, இங்கிலாந்து டீம் ஆதரிக்கிறது, இப்படி நம்ம ஆதரிச்சு ஒவ்வொரு வீரரை நம்ம புகழ்ந்து பேசுவோம் இல்லையா, இவர் நூறு ரன் அடிச்சிட்டாரு, இவர் இத்தனை விக்கெட் வீழ்த்திட்டாரு அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பேசுவோம்ல. அந்த மாதிரி இன்னைக்கு உக்ரைனை ஆதரிச்சு பேசக்கூடிய ஒரு சிலரும், ரஷ்யாவை ஆதரிச்சு பேசக்கூடிய ஒரு சிலரும், இஸ்ரேலை ஆதரிச்சு பேசக்கூடிய சிலரும், ஈரானை ஆதரித்து பேசக்கூடியவர்களும் எப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா விளையாட்டாவே எடுத்துக்கொண்டு பேசுகிறார்கள். அங்க மனிதர்கள் இருக்கிறார்கள், அங்க மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாம் பசியும் பட்டினியுமாக தவிப்பார்கள். ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்புல ஒரு கட்டடத்து மேல ஒரு குண்டு விழுந்துருச்சு, தீர்ந்து போச்சு. ஏறத்தாழ அங்க ஒரு ஆயிரம் வீடுகள் அந்த வீட்டை விட்டு நிர்கதியாக வெளியே வந்து நிக்கணும். கற்பனை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு. வெளியில நிக்கணும், குழந்தை குட்டியோட தூக்கி கொண்டு வெளியில நிக்கணும். படுக்கிறதுக்கு இடம் இல்லாம, மின்சாரம் இல்லாம, குடிக்க தண்ணி இல்லாம, சாப்பிடுவதற்கு உணவுப் பொருள் கிடைக்காம அந்த மக்கள் எவ்வளவு வேதனைப்படுவார்கள், எவ்வளவு துயரங்களை சந்திப்பார்கள் அப்படின்னா, ஒவ்வொரு இடங்கள்லயும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ட்ரோன்களை ஈரான் வந்து இறக்கி இஸ்ரேல் மேல குண்டு போடுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குண்டுக்கு ஐநூறு வீடு பாதிக்கும் குறைந்தபட்சம். நீங்க குறைந்த ரொம்ப குறைவா கூட போட்டு பாருங்க, என்ன இருக்கும் மனிதர்கள்ட்ட. நாம் ஒரு மனிதர்கள் மீது குண்டு போடுவதையும் ஏவுகணை தாக்குவதையும் அந்த மனிதர்கள் நிர்கதியாக உணவு இன்றி தவித்து கஷ்டப்படுவதையும் நாம விளையாட்டாகவே இங்க மனநிலையில் எடுத்துக்கொள்கிறோம். அப்படி அல்ல, நாம வெறுப்பாக பார்க்கிறோம். அப்படி அல்ல, அப்படி பார்க்க கூடாது. ஏன் வெறுப்பா பார்க்கணும்? அவன் இஸ்லாமியர், அவன் கிறிஸ்தவர், அவன் யூதர், அவன் இந்து, அவன் சாகட்டும், இப்படி மனிதர்களை பிரித்து மொழியாகவும் மதமாகவும் சாதியாகவும் பிரித்து வெறுப்புகளை விதைத்து நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நாம என்னவா இருக்கிறோம் அப்படின்றது பாருங்க. ஒருவர் இடத்துல கூட அந்த அந்த போரை பத்தி பேசிட்டு இருக்கும்போது எல்லாருமே ஐயோ அங்க நடக்குதே, அது துயரமான சம்பவமாச்சே, நீ கடவுளை வேண்டவன் தானே, சாமி கும்பிடுறவன் தானே, கடவுளே இந்த போர் எப்படியாவது நிறுத்தி விடக்கூடாதா, யாராகிலும் வந்து இந்த போரை நிறுத்தி விடக் கூடாதா, உன் ரூபத்துல யாராவது வந்து இந்த போரை நிறுத்துங்க கடவுளே அப்படின்னு சொல்லி எங்கேயாவது வேண்டுறீங்களா? அங்கேயும் மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. நாம இந்த போரை ஒரு விளையாட்டாகவே பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோமே. சீரியஸா பார்க்க வேண்டியதை விளையாட்டாகவும், விளையாட்டா பார்க்க வேண்டியதை சீரியஸாகவும் பார்க்க அந்த மனநிலையை நம்ம வளர்த்து கொண்டோம். இந்த போர் இன்னைக்கு வந்து முடிய முடியிற நிலையில இல்ல. இது முடியாத போச்சுன்னா இது மூன்றாம் உலக போருக்கு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா அழைச்சிட்டு போகும். நம்மளுடைய நாட்டினுடைய பொருளாதாரங்கள் அனைத்தும் சரியும். இந்தியா போன்ற மிகப்பெரிய நாடு, நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டுல பொருளாதாரம் சரிவு ஏற்பட்டா உணவு பஞ்சம் ஏற்படும். ஈரான் போன்ற ஒரு நாடுகள் பாதிக்கப்பட்டா எரிபொருட்கள் இங்க நமக்கு வந்து தட்டுப்பாடு ஏற்படும், நமக்கான விலைவாசி உயரும். நம்ம வாங்கக்கூடிய சம்பளத்துக்கும் நம்ம ஊதியத்துக்கும் வெளியில விற்கக்கூடிய பொருளுக்கும் தொடர்பே இல்லாம இருக்குது. இந்த போர் மீண்டும் தொடர்ந்தா, இந்த போர் முடிவுறாமல் இருந்தால், மாத கணக்கில் நடந்தால் உலகம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பசியும் பட்டினியில தவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இன்று ஏதோ நாம இஸ்ரேலில் இருக்கக்கூடியவர்கள், குண்டால் பாதிக்கப்பட்டவர்கள், போரால் பாதிக்கப்பட்டவர்கள் மட்டுமே தண்ணி இல்லாம உணவு இல்லாம கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்க வேண்டாம். ஈரான்ல மட்டுமே அந்த பாதிப்பு இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம். இது மூன்றாம் உலக போராக மாறினால் உலகம் அழியும். ரெண்டு பாகமா பிரிஞ்சு சண்டை போடுவான், ஒருத்தன் மீது ஒருத்தன் குண்டுகள் போட்டு அழிப்பான், தாக்குதல் கொடுப்பான். மக்கள் பசியும் பட்டினியுமாக அவதிப்படக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். எனவே இது ஈரான் வெற்றி பெறுது, இஸ்ரேல் வெற்றி பெறுது, அமெரிக்கா வெற்றி பெறுது அப்படிலாம் இல்லை. மனிதர்கள் தோற்றுக் கொண்டிருக்கிறோம். மனித தன்மை தோற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் எல்லோரும் மனித தன்மையை விட்டு இழந்து வெகு தூரம் சென்று கொண்டிருக்கிறோம். ஐயோ என்று அன்பு காட்டுவதற்கு நாம் தயாராக இல்லை. பக்கத்து வீட்டுல இருக்கிறவனா கூட நீ வந்து அன்போடு பார்க்கறதுக்கு உனக்கு மனசு வர மாட்டேங்குது. அப்படி எப்படி நீ ஈரான்ல இருக்கிறவனா அன்போடு பார்ப்ப, இஸ்ரேல்ல இருக்கிறவனா அன்போடு பார்ப்ப? உன் வீட்டுல இருக்கக்கூடிய உன் அண்ணன் தம்பி மனைவி பிள்ளைகள் கூட கூட நீ வந்து அன்போடு இருக்கிறதுக்கு கிடையாது. அப்படின்னா நீ எங்க இருந்து உக்ரைன்ல இருக்கக்கூடிய போரால் பாதிக்கப்பட்டவனை நீ எங்க அன்போடு பார்க்க போற? அந்த எண்ணம், அந்த மனநிலை எங்கிருந்து உனக்கு வரப்போகுது? போரில் யாரும் வெற்றி பெற்றதாக வரலாறே கிடையாது. வெற்றி பெறவே முடியாது. அழிவு பாதைக்கு தான் அழைத்து செல்லும். மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னைத்தானே அழிவு பாதைக்கு போய்கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த போர் உங்களால் முடியும் என்றால் உங்கள் எண்ணத்தில், உங்கள் சிந்தனையில் இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று உங்கள் ஆழ் மனதில், உங்கள் எண்ணத்தில் கொண்டு வாருங்கள். அதுதான் முதன்மையானது. இந்த போர் வேண்டாம், இந்த போர் எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்றத நீங்கள் உங்கள் நண்பரிடம் விவாதியுங்கள். உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரரிடம் விவாதம் பண்ணுங்கள், பேசுங்க. இந்த போர் எப்படியாவது நிறுத்தணும்பா அப்படின்னு. அவர்கள் இன்னொருத்தருக்கு கொண்டு போவாங்க, அவங்க இன்னொருத்தருக்கு கொண்டு போவாங்க. நம்ம உறவுகளிடம் இந்த போரை நிறுத்த வேண்டும், இந்த போர் நிற்க வேண்டும். நீங்க காசாவில, பாலஸ்தீனத்துல மக்கள் உணவு இன்றி எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்றத நாம இன்னைக்கு தொலைக்காட்சி வாயிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிலைமை உலகத்துல இருக்கக்கூடிய எந்த பகுதிக்கும் வந்துவிடக் கூடாது. இஸ்ரேலுக்கும் வரக்கூடாது, ஈரானுக்கும் வரக்கூடாது, நம்ம வீட்டுக்கும் வரக்கூடாது அப்படின்றத நம்ம தெளிவா இருக்கணும், உறுதியா இருக்கணும். இந்த போர் நிற்பதற்கு என்ன வழி, அதை நாம் ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். நன்றி.